கொஷின் மாதிரி இருக்குது. இது வந்து கட் ஆஃப்லேயும் இல்லை ஜென்ரல் இதுலேயும் நிறையா இதுவும். ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எந்த கிரீவன்ஸும் எந்த ஒரு ஆன்சர் கீக்கும் ரிசல்ட்டுக்கோ டிக்ளரேஷன் ஸ்கோர் ஷீட்டுக்கோ வந்து என்டர்டைன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தான் செட் எக்ஸாமினேஷனுக்கும். ஸோ டிஸ்பிளே ஆஃப் ரெக்கார்டட் ரெஸ்பான்ஸுங்கிறது எல்லாரும் அப்ளை பண்ண அந்த எக்ஸாமில் என்னென்ன எழுதியிருந்தாங்களோ அவங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் ஆன்லைனில் நீங்கள் விட்டுறணும். அது மாதிரி ஆன்சர் கீயை ரிசல்ட் கொடுக்கும்போதே அவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். இவங்க அட்டன் பண்ண கொஷின் பேப்பர், அதான ரெக்கார்டனோட ரெஸ்பான்ஸ், இது எல்லாமே 2 to 3 டேஸில் எடுத்துருவாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா, ஸோ இதிலேருந்து எந்த ஒரு காப்பி ஆஃப் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை வந்து NTA வந்து டிக்ளரேஷன் ஆஃப் RTI ரெக்கார்டில் கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற சொல்லுங்கள். ஸோ கேண்டிடேட் வந்து நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கிறது வந்து உங்கள் ஃப்யூச்சர் ரெஸ்பான்ஸுக்கு, உங்கள் ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு சேவ். அதனால் நீங்கள் அதை உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுக்கும்போது இல்லை ஃபைனல் இது கொடுக்கும்போது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ டிக்ளரேஷன் ஆஃப் இது வந்து சில கேட்டகரி இருக்குது. மொதல் நம்பர் 1, எத்தனை கேண்டிடேட் வந்து இதில் குவாலிஃபைடாக இருக்காங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா 6%, அது வந்து அது equal to 6% of total attend of 2 papers. So அவங்க மாஸ்டர் டிகிரி அது ஈக்குவல் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு 6% இதில் கனெக்ட் பண்ணுவாங்களாம். ஸோ டோட்டல் ஸ்லாட் வந்து அலோகேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ரிசர்வேஷன் பாலிசியை பொறுத்தளவு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் என்ன இருக்கோ அந்த ஃபஸ்ட் பாலிசியில் தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. So in order to consider candidate வந்து போத் பேப்பர்லேயும் அவங்க பாஸ் பண்ணியிருக்கணும். அது மாதிரி செக்யூர்டு 40% அக்ரிகேட்டட் மார்க் எடுத்திருக்கணும். இதோடு சேர்த்து general unreserved, general EVS category இவங்கெல்லாம் 35% இருந்தால் போதும். So in both papers, so together all, so candidates belonging to reserve category like SC, ST, OBC, non creamy layer, PWD, third ஜெண்டரில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர் குவாலிஃபைடு டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் அவங்களோட மெத்தடாலஜி இல்லஸ்ட்ரேட் எப்படி கொடுப்பாங்க. நம்பர் ஆஃப் கேண்டிடேட் எத்தனை பேர் qualified for assistant professor, for example எக்கனாமிக்ஸில் சொல்லியிருக்காங்கன்னா அது வந்து ஸ்கெடியூல்டு காஸ்ட் எஸ்சி கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பிலாங்கிங் எஸ்சி கேட்டகரியில் எத்தனை பேர் 35, அட்லீஸ்ட் 35 அக்ரிகேட்டட் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்களோ both papers together in economics total slot அதில் எத்தனை எஸ்சி டிகிரி கேட்டகரியில் ஆஸ் பர் the step 2ல் அதை டிவிஷன் கொடுத்து, ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்லாட்டில் வந்து மல்டிப்ளை பண்ணி டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை வந்து டிவைட் பண்ணி belonging to the category all subject செக்ஷனில் 35 அக்ரிகேட்டட் மார்க்ஸ் வாங்கியிருக்கிற போத் பேப்பர் டுகெதரில் இருக்கிறவங்களையும் கனெக்ட் பண்ணணும். ஸோ டோட்டல் கால்குலேஷன் இது முடிச்சதுக்கப்புறம் டோட்டலாக responding of the slot like எக்கனாமிக்ஸ்னு mention பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி பண்ணியிருக்கிறதுல மொத்தமாக இருக்கிறவங்கள 35% இருக்காங்களா, இதில் இருக்கிற கட் ஆஃப் இது ஒரு பர்டிகுலர் கேட்டகரிக்கு சொல்லியிருக்கேன்.